கைஸ், நீங்கள் பார்த்துருக்கு சஞ்சய் கேமிங். நான் உங்களுக்கு சஞ்சய். நம்ம வந்து ஒரு கொஞ்ச நாள் ரொம்ப நாளாக வீடியோவே போடல, கேம் ப்ளே வீடியோவே. சும்மா ஒரு 2 வீடியோ போட்டேன். அது வந்து நம்மளோட பேரட்டோட death RIP. Okay, இப்போ நம்மளோட ஏஞ்சல், அது பேர் நான் ஏஞ்சல்னு வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நான் வந்து ஒரு வீடியோ டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ டீட்டெயிலாக இப்போ சொல்லணும்னா ஒன்றும் இல்லை கைஸ், நான் வந்து காலையில் ஃபுட்டு வைக்க போகும்போது டோர் சரியாக க்ளோஸ் பண்ணல, அந்த லாக் போடல. ஸோ அது வெளியே பறந்து ஓடி போச்சு. அதுதான் இப்போ பிரச்சனையாயிடுச்சு. ஸோ ஒன்றும் செய்ய முடியாது, அது போகிறது போனது தான். ஆனால் ரொம்ப ஆசையாக நல்லா வளர்த்தோம். வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சோ அதை விட அது போகும்போது ரொம்ப, அதை விட ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. வாங்கும்போது விட போகும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா எவ்வளோவோ முயற்சி பண்ணோம், எங்கெங்கேயோ போய் மேலெல்லாம் எங்கள் மொட்டை மாடி இருக்குது. ஸோ அன்றைக்கி வீடியோ எடுத்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கும்போது தப்பி தவிர அதையும் அழிச்சு விட்டேன். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. மேலெல்லாம் தேடி பார்த்தோங்க, ஏன்னா மேலே தான் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் போய் பார்த்தேன், எங்கேயும் இல்லை. ஆனால் அது எப்பயோ இறந்துருக்கும். எப்படி இறந்துச்சுன்னு கன்ஃபார்ம் சொல்கிறேன்னா, காக்கா இல்லை புறா எங்கள் வீட்டாண்டெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ எதாச்சுன்னா ஒன்று அடித்து அதை போட்டிருக்கோம். ஸோ நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. கஷ்டமாக தான், ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, என்னன்னு சொல்கிறேன்னு தெரில. ஆனால் இப்போ அதுக்கு பதிலாக வேறு ஒரு பஜ்ஜிஸ் அது love birds, love birds வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இன்னொரு வந்துட்டாங்களே, அவங்கள காட்டலாம். அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஞ்சலை விட ரொம்ப சின்னவங்க தான். இருந்தாலும் நம்ம ஏஞ்சல் வந்து ரொம்ப பாவங்க. ரொம்ப அதை வந்து ரொம்ப அழகழகாக ஃபோட்டோ எடுத்து அது கூடயே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் எப்போதுமே. ஆனால் கடைசியில் டெத் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு எக்கு போட்டிருக்கு. ஆனால் நான் அதை காட்டலை. ஏன்னா நான் வந்து ஒரு யூடியூப்பில் ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன், லவ் பேர்ட்ஸ் வந்து போடுற முட்டையை வந்து நம்ம வந்து ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ எசனா எடுத்தோன்னா அந்த முட்டையை அதுவே உடச்சிரும், இல்லை கீழே தள்ளி விட்டு உடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் அதை எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நான் எடுக்கலை, அதனால தான். ஓகேவா? அது நான் குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் தனித்தனியாக 2 கேஜில் செப்பரேட் பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா இந்த கேஜில் அந்த பானை பாட்டு வந்து ப்ரீடிங் பாட்டு வந்து ஒன்று தான் கைஸ் வாங்கிட்டு வந்தேன். நான் 2 வாங்கணுன்ற மறந்தே போயிட்டேன், ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ கட்டி விட்டு பாட்டுக்காக அடிச்சுக்கிட்டாங்க. ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா நான் 2 பேர் வச்சுருந்தேன். ஸோ அடிச்சுக்கிச்சு. அதனால் தனித்தனி பேராக போட்டேன். இப்போ அந்த என்ன ஒரு தப்பாயிடுச்சுன்னா, நம்ம வந்து ஏஞ்சல் வாங்கும் போது ஏஞ்சல் கூட ஒரு ப்ளூ பேரட் கொடுத்தாங்க. அது வந்து மொதல் வந்து இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தோம். ப்ளூ பேரட்டும் அந்த எல்லோ பேரட்டும் தான். அதுதான் எல்லோ தான் ஏஞ்சல், ப்ளூ தான் வந்து ரியோ அப்படின்னு பேர் வச்சோம். ஆனால் கடைசியில் அது வந்து ஆண் கிளின்னு நினச்சி ஆண் கிளின்னு கொடுத்தாங்க. கடைசியில் அது எல்லாம் பார்த்தா அதுதான் முட்டை போட்டிருக்கு இப்போ. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீமேலு, அது வந்து மேல் கிடையாது, ஃபீமேலு. ஸோ ஓகேவா, அது கூட வந்த ஏஞ்சல் அதுவும் ஃபீமேல் தான். ஸோ அது இறந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேரட் வாங்கியிருக்கேன். அதை மொதல் வாங்கினோம்ல. இப்போ என்னாச்சுன்னா அந்த ப்ளூ பேரட் வரவும் இந்த நம்ம ஆல்ரெடி இந்த ஜெனிபர்னு ஒரு பேரட் காமிச்சதுனால அது கூட இருந்த ஜோடி அதை கழட்டி விட்டுடுச்சு. இது கூட போயிடுச்சு அந்த ப்ளூ பேரட் கூட. அது ஏன்னா அது எக் போடுதில்ல, அதனால் நம்மளோட ஜெனிபர் வந்து இன்னும் கொஞ்சம் குட்டி தான், குழந்த தான். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா போயிடுச்சு. இப்போ ஜெனி தனியாக ஆகிடுச்சு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பேரட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுதான் இப்போ புது பையன். ஸோ அவனை காட்டுறேன். அவனுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சுருக்கேன்? சிம்பா. பேர் நல்லா இருக்கா எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராச்சுன்னா பேர் தெரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கரெக்டாக சொல்லுங்கள். சரி, ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு வீடியோ நினைக்கிறேன். நம்ம அந்த பேரட்டை காமிப்போமா? பார்க்கலாம் வாங்க.